அவன் கிடக்கிறான் சில்லற பையன் அப்படின்னு எவன் சொன்னாலும் அவன் மூஞ்சிலே முட்டை பரோட்டா போடணும்னு தோணும் எனக்கு. முன்ன பின்ன டவுன் பஸ்ஸில் போயிருந்தா தெரியும் சில்லற மகிமை. கட்டுக்கட்டாக பணம் வச்சிருக்க பணக்காரனை விட 1 ரூபா 2 ரூபா வச்சிருக்க ஏழை எளிய மக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரே இடம் டவுன் பஸ் தான். 8 ரூபா டிக்கெட்டுக்கு 6 ரூபா கொடுத்தா கூட வாங்கிவாங்க. ஆனால் 1 ரூபா 100 ரூபா கொடுங்க, நம்மளை என்னமோ கள்ள நோட்டு கும்பல் மாதிரி நடத்துவாங்க இந்த நடத்துனர்கள். அப்படி தான் இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன். மற்ற நாளோட பரவாயில்ல, இன்றைக்கி எனக்கு விளம்பர கம்பெனியில் ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ வேறு. அதுக்கு போக தான் டவுன் பஸ்ஸில் ஏறினேன். 8 ரூபா டிக்கெட்டு. இன்றைக்கின்னு பார்த்து என்கிட்ட சில்லறை இல்லை. 100 ரூபா நீட்டினேன். கண்டக்டரும் விழுதா இல்லை. சில்லறை இல்லாமல் எதுக்கே பஸ்ஸில் ஏறுறீங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பிறகு தான் எனக்கே தோணுச்சு, சில்லறை இல்லாமல் பஸ்ஸில் இருந்து நான் அவ்வளோ பெரிய பயங்கரவாதமானு. அதைத்தான் நானும் அவர்கிட்ட கேட்டேன், பஸ்ஸில் ஏறி எல்லாருமே சில்லறை வச்சுக்குவாங்க கரெக்டாக, நீங்கள் தான் கொண்டு வரணும், டெப்போலேருந்து கிளம்பும்போது வச்சுக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கோபமாக கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியும், வேணா அந்த பையன் பாரு சில்லறை எங்கே இருக்குது, வரவன் பூரா 100 ரூபா 500 கொடுக்குறீங்க, அப்புறம் எப்படி சில்லறை இருக்குன்ட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியது. நான் ரொம்ப காட்டமாகவே சொன்னார். எவ்வளோ பேசியும் பலன் இல்லை. கடைசியில் பஸ்லேருந்து இறங்கிட்டேன். நான் மட்டும் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருந்தால் அந்த கண்டக்டர் பேசின பேச்சுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மீதியே கேட்கலையா, நீயே வச்சுக்க 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்திருப்பேன். என்ன பண்ணுறது, ஏன் நிலைமை இப்படி. அந்த அளவுக்கு என்ன அசிங்கப்பட்ட தைரியம் இல்லை.
அடுத்த பஸ்ஸில் போகவும்.
அங்கேயும் இதே சில்லறை வந்தால் என்ன பண்ணுறது, சில்லறை மாற்றிட்டு போகிறதான் அறிவார்ந்த செயல்னு உணர்ந்தேன். பக்கத்தில் ஒரு பெட்டிக்கடையில் போயிட்டு 12 ரூபாய்க்கு ஒரு பன்னீர் சோறு வாங்கி குடித்தேன். சும்மா சில்லறை கேட்டால் எவன் தருவான்? ஒரு வழியே 8 ரூபாய்க்கு 20 ரூபா செலவு பண்ணி நான் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டேன். அங்கே முதற்கட்ட இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டேன். நான் உட்பட ஒரு 20 பேர் அடுத்த குரூப் டிஸ்கஷனுக்கு போகிறோம். ரொம்ப நேரம் பல விஷயங்கள் இங்கிலீஷில் பேசுனாங்க. அவங்க என்ன பேசலாம் வராங்கன்னா, அவங்க ஒரு வளர்கின்ற விளம்பர கம்பெனி, அவங்களுக்கு ஒரு புதிய குளிர்பானத்திலேருந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு. அவங்க குளிர்பானத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தணும், அதுக்கு நல்ல விளம்பரம் செய்யணும் என்பதுதான் அந்த நோக்கம். கூல்ட்ரிங்க்ஸ் பேர் சில்லறை, கொஞ்சம் நல்லா படித்தா சில்லறை அப்படின்னு வரும். அந்த விளம்பரத்துக்கான ஒரு நல்ல கான்செப்ட் வேணும். அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சவால். ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. அதில் ஒருத்தன் சொன்னான், சார் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சார், அதில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, அவங்களால பதில் சொல்ல முடியல, தொண்டை சிக்கிக்குது, இருமுறான். அப்போ அந்த மேனேஜருக்கு முன்னாடி தண்ணி பாட்டில் நீட்டாரு, தம்பி குடிங்கன்னு. அதை வேணான்னு சொல்லிட்டு தான் பையிலேருந்து நம்ம கம்பெனி cool drink சில்றாவை எடுத்து குடிக்கிறான். உடனே அவனுக்கு பாருங்க புத்துணர்ச்சி வருது. அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப அற்புதமாக பதில் சொல்கிறான் சார். உடனே you are appointed அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நாம் போடுறோம் கேப்ஷன், சில்றா குடிங்க, உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கங்க, எதையும் சாதிப்பீர்கள்னு. எனக்கு அதை கேட்ட உடனே பரவாயில்ல, கான்செப்ட் நல்லா இருக்கோ இல்லையோ, இவகிட்ட ஐடியான்னு ஒன்று இருக்குது, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படி என்ன பண்ண பண்ணி வச்சேன். ஆனால் அங்கே நடந்ததே வேறு. இது ரொம்ப பழசாக இருக்குங்க, நிறைய கம்பெனி யூஸ் பண்ணிட்டாங்க, புதுசாக ஏதாவது சொல்லுங்கள், தவிர தன்னம்பிக்கைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் என்ன சம்மந்தம் அப்படின்னு அவர் கேட்டார். அடுத்து வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
அடுத்து ஒருத்தன் சொல்கிறான், லவர்ஸ் டே சார். ஒருத்தன் தான் ரொம்ப நாளாக காதலிச்ச பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்காக ஒரு டைமண்ட் ரிங் எடுத்துகிட்டு போய் அவகிட்ட முட்டி போட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறான். ஆனால் அவள் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறா. அங்கே நம்ம ஹீரோ ஒரு மரத்தில் இருந்துக்கிட்டு நம்ம சில்ட்ரா கூல்ட்ரிங்க்ஸை என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. அதை எதேச்சியாக பார்த்து அந்த பொண்ணு நேராக அவங்ககிட்ட போய் அவன் குடிச்சிட்டு இருந்த நம்ம கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி அவளும் குடிக்கிறான். அதன் சுவை அவளை மயக்குது. உடனே அடுத்த ஷாட்டு சார், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு ஜாலியாக ரொமான்ஸாக போகிறாங்க. இதை பார்த்து அந்த ப்ரொப்போஸ் பண்ணுவேன் கையில் அந்த டைமண்ட் ரிங்கை பார்த்துட்டு ரொம்ப சுகமாக பார்க்குறான். அப்போ போடுறோம், சில்ட்ரா குடி ஜோடியை புடி ஆளையே மயக்கி வைக்கும் சுவை அப்படின்னு. ஓகே, இது பரவாயில்ல, கன்சிடர் பண்ணுறோம். அடுத்து வேறு ஏதாவது இருந்தால் பாருங்கள், பெட்டராக தான் பார்ப்போம். நெருக்கி எல்லாரும் முடிச்சிட்டாங்க. எனக்கு முன்னாடி ஒரே ஒரு பையன், அப்போ நான் தான் கடைசி. எல்லாருமே ரொம்ப பழசாக யோசிக்கிறீங்க, பல பேர் பயன்படுத்தின பழைய லாஜிக்கே நீங்களும் யூஸ் பண்ணுறீங்க, புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க சார். அந்த பையன் முந்திக்கிட்டான். சார், ஃப்ளைட்டு பிடிக்க ஏர்போர்ட்டு போகிற நம்ம ஹீரோ லேட்டாக போனதுனால அங்கே போர்டிங் க்ளோஸ் ஆகிடுது. எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறான், ஆனால் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிடுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பத்தில் இருக்கிற நம்ம ஹீரோ திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு கடையில் விற்கிற நம்ம கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி குடிக்கிறாரு. உடனே அவனுக்கு ஐடியா வருது. அங்கே இருக்கிற ஒரு ஃபோன் பூத்துலேருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணுறான், ஃப்ளைட்டில் பாம்பு இருக்குன்னு. ஃப்ளைட்டு உடனே திரும்பி வந்துடுது. அவ்வளோதான், நம்மால் வெற்றி புன்னையோடு நம்ம ஹீரோ. அங்கே போடுறோம் சில்ட்ரா நத்திங் is இம்பாசிபிள்னு. ஆடா பாவி, கொஞ்சமாவது மனசாட்சியோடு யோசிங்கடா, அதுக்குன்னு இப்படியாடா யோசிப்பீங்க அப்படின்னு நினைக்கும் போது அதே நேரத்தில் அவரும் சொன்னார் மேனேஜரும், மேன் கொஞ்சமாவது லாஜிக் யூஸ் பண்ணுங்க. நாம விற்க போகிறது ஒன்றும் பெரிய ராயல் ஐட்டம் இல்லை, வெறும் 200 ml 8 ரூபா சில்லறை காசுக்கு சாதாரண மக்கள்கிட்ட விற்க போகிற ஒரு சின்ன ஒரு ஐட்டம். அதுக்கு தான் சில்லறான்னு பேர் வச்சிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக யதார்த்தமாக யோசிங்க, புரியுதா? இது வரைக்கும் அவர் சொன்ன எதுவுமே என் மனசுல நிற்கலை. ஆனால் சில்லறை காசு 8 ரூபா நல்லா பதிஞ்சுது. இன்னைக்கு காலையிலேருந்து நான் இது பட்ட பாடு எல்லாம் கண்ணு முடிஞ்சிச்சு. அப்போதான் எனக்கு ஒரு ஐடியாவும் தோணுச்சு. அந்த ஐடியாவை நான் அவங்கள்ட்ட சொன்னேன். என் நேரம் பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. You are appointed சொல்லிட்டாங்க. எனக்கா தூக்கி வாரி போட்டுருச்சு, எப்படா இருக்குன்னு. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சீக்கிரம் அனுப்புவோம், போயிட்டு வாங்க அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ட்ரீட் வச்சு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு மாதம் ஓடிட்டு அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்த பாடு இல்லை, ஆஃபர் லெட்டர் வந்த பாடு இல்லை, ஃபோன் போட்டு கேட்டாலும் பெருசாக ஒன்றும் பதில் இல்லை. ஒரு நாள் நேரடியாக அந்த கம்பெனிக்கே போயிட்டேன். அங்கே தான் குண்டை தூக்கி போட்டாங்க என் மேலே. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர் எதுவும் சரியாக கேட்கலையா, அவங்க நிறுவனம் ரொம்ப நட்டத்தில் போதான், இருக்கிற ஆளுங்களையே வேலையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிச்சிட்டு இருக்காங்களாம். அதனால் இப்போதைக்கு புதுசாக யாரையும் வேலைக்கு இருக்கிற ஐடியா இல்லை, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, புதுசாக ஏதாவது வந்தால் நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி என் மண்டையில் இடி இறக்கிட்டாங்க. ஏன்னா இது நம்ம வாழ்க்கை, ஏகப்பட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணி இப்போ தான் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வேலை கிடைச்சிது, அதுவும் போச்சா அப்படின்னு கவலையில் இருந்தேன். அதே நேரத்தில் கொரோனாவும் வந்துருச்சு. அப்படியே வீட்டில் 4-5 மாதம் ஓடிடுச்சு. டிவி, செல்ஃபோன் இதான் நம்மளுக்கு ஒரே பொழுதுபோக்கு. அப்படி ஒரு நாள் இந்த பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு விளம்பரம் போட்டான். பொதுவாக விளம்பரம் போட்டால் சேனலை மாற்றிடுவேன். அன்னைக்கு ஏதோ சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த விளம்பரம் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு.
ஒரு பொட்டி கடை, அங்கே நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. அப்போது அங்கே வந்த ஒருத்தன் 100 ரூபா நோட்டை நீட்டுறான். ஒரு கூல்ட்ரிங்க்ஸை காட்டுறான். சில்லறை இருக்கான்னு கேட்குறாரு. அவன் இல்லைன்றான், போன்றாரு. அடுத்து ஒருத்தன் வரான், அவனும் அதே கூல்ட்ரிங்க்ஸை காட்டுறான். சில்லறை இருக்கான்னு கேட்குறாரு. இல்லைங்கிறான், போங்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்புறம் கடைசியாக நம்ம ஹீரோ வராரு. அவர் பர்ஸில் பார்த்தா 500 ரூபா இருக்கு. என்னடா 100 ரூபாய்க்கே சில்லறை இல்லை, நமக்கு எப்படா கொடுப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்குறப்ப அந்த கடைக்காரரு 500 ரூபா நீட்டி எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கூல்ட்ரிங்க்ஸை காட்டுறான். அதை பார்த்த உடனே எடுத்துங்க அப்படிங்கிற கொடுக்குறாரு வந்து கையில். சில்லறை இல்லை அப்படிங்கிறான். பரவாயில்ல சாப்பிடு அப்படிங்கிறாரு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம கிட்ட மட்டும் சில்லறை வேணாங்கிறாரு, அப்புறம் என்ன பிரச்சனை, மற்றவன்ட்டெல்லாம் எரிஞ்சு விழுந்தாரு, என்ன மாயம் அப்படின்னு சொல்லி அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறான். அதோட சுவை அவனை மயக்குது. திரும்ப திரும்ப அதே கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சிக்கிட்டே இருக்கான். ஒரு 30-40 போயிடுச்சு வச்சுங்களேன், கொடுத்த 500 ரூபா காலி ஆயிடுச்சு. இப்போ சிரிக்கிறார் அந்த பொட்டி கடைக்காரர் ரொம்ப நக்கலா. அப்பதான் இவனுக்கும் புரியுது, ஆஹா இதனாலதான் வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தை ஒத்துட்டாப்புலக்குன்னு. அந்த இடத்துல நாம ஒரு கேப்ஷன் போடுறோம், chitra இதன் சுவையில் உங்களை மறப்பீர், உங்கள் சேமிப்பை இழப்பீர்கள், பணம் பத்திரம், சப்ஜெக்ட் டு டேஸ்ட் ரிஸ்க். இதுதான் நான் அந்த இன்டர்வியூல சொன்ன அதே கான்செப்ட் இப்போ அப்படியே விளம்பரமா வந்திருக்கு. இப்போ யோசிச்சேன், அந்த இன்டர்வியூல அந்த மேனேஜர் சொன்ன அந்த வார்த்தையை, சில்லறை காசு 8 ரூபா வைக்கிறதுனால இதுக்கு சில்றான்னு பேர் வச்சிருக்கோம்னு. அப்போ புரியல, இப்போ புரியுது யாரு சில்லறன்னு. ஆனா பெயர் மட்டும் மாறி இருக்கு, சிட்ரான்னு, சில்லறை இல்லை.